இயக்குனர் சுந்தர்சி இயக்கிய திரைப்படங்கள் நாம் இருவர் நமக்கிருவர் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியானது. மேட்டுக்குடி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியானது. உனக்காக எல்லாம் உனக்காக திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. ஜானகிராமன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியானது. உன்னை தேடி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியானது. சுயம்வரம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. முறை மாப்பிள்ளை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. அருணாச்சலம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியானது. முறைமாமன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியானது. கிரி திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. ரிஷி திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. உன்னை கண் தேடுதே திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியானது. ரெண்டு திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. லண்டன் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. அழகர் சாமி திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியானது. அழகான நாட்கள் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. கண்ணன் ஒருவன் திரைப்படம் இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியானது. வின்னர் திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. அன்பே சிவம் திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. வின்னர் திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. உள்ளம் கொள்ளை போகுதே திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. அரண்மனை திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியானது. நகரம் திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியானது. ஆம்பள திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியானது. அரண்மனை டூ திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியானது. வந்தா ராஜாவா தான் வருவேன் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளியானது. தக்கதிமிதா திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. ஆக்ஷன் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளியானது. சின்னா திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. கலகலப்பு திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியானது. கலகலப்பு டூ திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியானது. தீயா வேலை செய்யணும் குமாரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியானது. காஃபி வித் காதல் திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது. அரண்மனை த்ரீ திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியானது.